Friends, welcome to the cookery channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூணு வேர்க்கடலை, அதில் உடச்செடுத்த பருப்பை தோல் உரிச்சு வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம், அதை தோல் உரிச்சு நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன தக்காளி நாலுல ஒரு பங்கு எடுத்து அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சின்ன காஞ்ச மிளகா, ரெண்டு பிஞ்சு சால்ட். தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை. இனி அடுப்பு பற்ற வைக்கலாம், வேலையை ஆரம்பிக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போடலாம். ஓகே, வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இனிமேல் நம்ம மிளகாவை போடலாம். இப்போ நான் அம்மியில வச்சு அரைக்க போறேன். எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதை அம்மியில வச்சு அரைச்சா அது தனி டேஸ்ட்னு அம்மா சொல்லுவாங்க. என்கிட்ட குட்டி அம்மி இல்லை, அதனால எங்க அம்மா அரைக்கிற அம்மியில தான் நானும் அரைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சாச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அரைச்செடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் ரெண்டு பிஞ்சு சால்ட் போட்டுக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இனிமேல் நம்ம கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம சட்னி ஊற்றலாம். சட்னிக்கு அழகழகா இட்லி சுட்டாச்சு. இனிமேல் இதை வந்து சட்னி கூட தொட்டு சாப்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.